நண்பர்களே, Kala Tailoringலேருந்து நாட்டு குஞ்சம் தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் நம்ம தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு சதுரமான பீஸ் எடுத்துகிட்டு அது முக்கோணமாக மடக்கி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பிசுறு இல்லாத சைடில் இருந்து அந்த ரெண்டு கார்னர்லேயும் வந்து மேலே மடக்கி அதுக்கப்புறம் அதை ஸ்டிச் பண்ணாமல் அதையும் பாதியாக மடக்கி நம்ம ரெண்டு சைடு ஸ்டிச் பண்ணிக்கணும். அதேமாதிரி ரெண்டு பீஸையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒன்றுக்கு மேலே அதை ஒன்று வச்சு ஃபஸ்ட்டு கீழேருந்து ஒரு கார்னரை தைச்சிட்டு அப்புறம் சென்ட்ரு வரும்போது நாட்டு வச்சு அடிச்சுட்டு இந்த சைடு திருப்பி நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சதுரமான பீஸ் எடுத்து கீழே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அதை கீழே அந்த ரவுண்டை தைச்சிட்டு திருப்பி திருப்பி அதுக்கப்புறம் ஒரு குள்ளா மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஊசி நூல் கோர்த்து ஒரு பீட்ஸ் வச்சு அந்த குள்ளாவில் இருந்த சென்டர்லேயும் அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு பீஸ் நம்ம அடித்து திருப்பி வச்சுருக்கோம் அந்த ரெண்டோட கார்னரையும் சேர்த்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.